திறந்தவுடன் அறிந்தது. இன்றைய முதல் வாசகத்தில் மனிதன் கடவுளுக்கு எதிராக முதல் பாவத்தை செய்கின்றான். அதுதான் உண்ணக்கூடாது என்று கடவுள் தடை செய்திருந்த மரத்தின் கனியை பறித்து உண்டது. அப்படி பறித்து உண்டவுடன் என்ன நடந்தது? அவரது கண்கள் திறக்கப்பட்டன. கண்கள் திறக்கப்பட்டவுடன் என்ன நடந்தது? அவர்கள் நன்மை தீமை அறியும் சக்தியை பெற்றார்கள். அப்படி பெற்றவுடன் என்ன நடந்தது என்பதை பற்றித்தான் நாம் தியானிக்கப் போகின்றோம். இங்கு நன்மை தீமை அறியும் சக்தியை பெற்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அப்படி அவர்கள் அந்த பழத்தை உண்டவுடன் அறிந்து கொண்ட முதல் கருத்து என்ன தெரியுமா? செய்தி என்ன தெரியுமா? நன்மை அல்ல, அவர்கள் தீமையைத்தான் உணர்ந்து கொண்டார்கள். அது என்ன தீமை? ஆடையின்றி இருக்கின்றோம் என்ற ஒரு தீமையை உணர்ந்து கொண்டார்கள். அப்படி தீமையை உணர்ந்து கொண்ட உடனேயே அந்த தீமையிலேயே நிலைத்திருந்தார்களா என்று கேட்டால் இல்லை. அந்த தீமையை நன்மையாக மாற்றுவதற்கு மனிதனும் மனுஷியும் முயற்சி செய்கிறார்கள். முயற்சி செய்துதான் ஒரு நல்லதை கொண்டு போய் சேர்க்கிறார்கள், நல்லதை எடுத்துக்கொள்கிறார்கள். அந்த நல்லது என்ன தெரியுமா? அவர்கள் அத்தி இலைகளை தைத்து ஆடையாக உடுத்தி கொண்டார்கள். இந்த நன்மையையும் தீமையையும் நன்கு அவர்கள் அந்த பழத்தை உண்ட பிற்பாடுதான் தெரிந்து கொண்டார்கள். இதை நாம் நேரடி பொருளாகவும் எடுத்துக்கொள்ளலாம். மறைமுகமாக கடவுள் இதில் என்ன சொல்கிறார் என்பதையும் நாம் தியானித்து பழக வேண்டும். அப்படி ஏன் நேரடியாக பொருளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது என்பதற்கு ஒரு காரணம் உண்டு. அவர்கள் நிர்வாணமாகத்தான் படைக்கப்பட்டார்கள். அப்படி என்றால் அது தீமை என்று தெரிந்துதான் கடவுள் அவர்களை ஆடையின்றி வைத்தாரா என்ற ஒரு கேள்வி எழலாம். ஆகவேதான் அதன் உள்ளார்ந்த பொருளை நாம் உணர்ந்து கொள்வதற்கு இன்று முயற்சி செய்ய வேண்டும். அங்கு அவர்கள் ஆடையின்றி இருந்தார்கள் என்று சொல்லப்படுவது தங்கள் கீழ்ப்படியாமையை அவர்கள் உணர்ந்தார்கள். தாங்கள் செய்த கீழ்ப்படியாமை என்ற பாவத்தை உணர்ந்தார்கள். தாங்கள் செய்த கடவுளுக்கு எதிராக செய்த தீமையை அவர்கள் உணர்ந்தார்கள் என்பதுதான் அதனுடைய ஆழமான பொருள். அதற்கு பிற்பாடு அவர்கள் என்ன செய்தார்கள்? நாங்கள் கீழ்ப்படியாமல் இருந்து விட்டோம் என்று அவர்களாக உணர்ந்து இனிமேல் நாங்கள் கீழ்ப்படிதலுக்கு முயற்சி செய்வோம் என்பதன் அடையாளமாகத்தான் அத்தி இலைகளை தைத்து ஆடையாக உடுத்திக் கொண்டது. ஆகவே மனிதன் கடவுளிடமிருந்து நல்லதை நிறைய கற்றிருக்கிறான் என்பதைத்தான் கடவுள் அங்கு சுட்டி காட்டுகிறார். அவன் பாவத்தில் விழுவது என்பது அவனது பலகீனம். ஆனாலும் கூட நான் தொடர்ந்து பாவ நிலையில் இருக்கக்கூடாது என்று உணர்கிறான் அல்லவா? அதுதான் கடவுள் கொடுத்த நன்மை. இதுதான் இன்றைய முதல் வாசகத்தில் நாம் காண்கின்ற நன்மை தீமை அறியும் பண்பு. உணர்ந்து பார்த்தவர்களாய் தொடர்ந்து பாவத்திலேயே இருப்பது தீமைதான். ஆனால் அதை நான் மேற்கொள்ள வேண்டும் என்பது நன்மை என்று உணர்ந்து பாவ சங்கீர்த்தனம் செய்து நாம் செய்த பாவத்தை நன்மையாக மாற்ற கற்றுக்கொள்வோம்.